Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் பியூரிஃபை, சுத்திகரிப்பு. நாம் எல்லோருமே நம்மை விஷமாக்கும் காரியங்களை சுமந்து கொண்டு சுலபமாக வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கோம்னு சொல்லலாம். பெருமை, பொறாமை, மன்னிக்காத தன்மை இவைகள் எல்லாம் நம்மை மாசுபடுத்துகிறதுன்னு அறியாமலேயே நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கான ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிறது என்பதை உணராமலேயே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கோம். மத்தேயு ஐந்து எட்டுல சொல்லியிருக்க மாதிரி இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்னு இருக்கு. அப்போ நமக்குள் சுத்தம் இல்லாதிருந்தால் தேவனை தரிசிக்க முடியுமா? அப்படி அவரை தரிசிக்க முடியாமல் அவர் நமக்காக வைத்திருக்கும் சிறப்பான ஒன்றை நம்ம பார்க்க முடியுமா? இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. யாரும் கெட்டவர்கள் இல்லை என்பதை நினைப்பூட்டும் வகையில் சித்தரிக்கப்பட்ட ஒரு சிறுகதை. மிக சாதாரணமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் மிகப்பெரிய எழுத்தாளர் கதை எழுதுவதில் மூழ்கி போய்விட்டதால் சாப்பிட மறந்து போய் நாலு தெரு தொலைவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றார். மிகுந்த பசியினால் நன்றாக பலவித உணவுகளை சாப்பிட்டார்னு சொல்லலாம். கள்ளப்பேட்டியை நெருங்கியவுடன் தன் ஜிப்பா பைக்குள் கைவிட அதற்குள் அவர் பணப்பை காணவில்லை. அவர் அதிர்ந்து போனார். ஐயோ, இது புது ஹோட்டல் ஆச்சே, என்னை என்ன பாடு படுத்த போகிறார்களோ என்று எண்ணி ஒரு நிமிடம் கலங்கி போனார். அவர் நினைத்த மாதிரியே கல்லாப்பேட்டியில் இருந்தவர் படு கராரான பேர்வழியாக இருந்தார். என்ன பணப்பை தேடுற மாதிரி நடிக்கிறியான்னு சொல்ல இவர் அதிர்ந்து போனார். எழுத்தாளர், ஐயா, நான் ஒரு எழுத்தாளர், எனக்கு ஒரு இருபது நிமிடம் டைம் கொடுங்க, என் வீட்டுக்கு போய் உங்க பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்ல கல்லாப்பெட்டியில் இருந்தவர் சிரித்து கொண்டே, யாருடா, யாரை ஏமாத்த பாக்குற அப்படின்னு சொல்ல எழுத்தாளர் தொடர்ந்தார். இல்லையா, உண்மையாதான் கொண்டு வந்தேன், எங்க விட்டேன், எப்படி விட்டேன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, யாருடா இனி, ஏண்டா போய் சொல்ற அப்படின்னு ஆரம்பித்தவுடன் அந்த ஹோட்டலில் ஐம்பது அறுபது பேர் அந்த எழுத்தாளர் மேல கீழே பார்த்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ஒருவரும் உதவ முன்வரவில்லை. கல்லாப்பெட்டிக்காரன் கராராக சட்டையை கழட்டு, வேட்டியை கழட்டுன்னு சொல்லும் போதும் அந்த எழுபது பேரில் ஒருவர் கூட அந்த பணத்தை கொடுக்க முற்படவில்லை. என்ன உலகம் இதுன்னு நினைத்து கொண்டு இருக்கும் போது சட்டையை கழட்ட வேட்டியை கழட்ட கை செல்லும் போது என் உடல் நடுங்கியது. வெளியிலிருந்து ஒரு குரல் வந்தது. வேட்டியை கழட்டாதீங்க சார். இரு சார். ரெண்டு ரூபாய் நோட்டுகளை கள்ளப்பெட்டியில் வீசி அடித்துவிட்டு வச்சுக்க என்று என்னை தர தரவென்று வெளியில் இழுத்து வந்தார். என்ன சார், காசு யாராவது அடிச்சிட்டாங்களா? சட்டையை உயர்த்தி காட்டினான். அதில் பத்து பணப்பைகள் இருந்தது. இதில் ஏதாவது உன்னுடையதா சார், பாருங்க சார் அப்படின்னு சொல்ல அவர் அதிர்ந்து போனார். அதில் அவர் பணப்பை இல்லை.
இதுல ஒன்றும் இல்லையா சார்? ஒரு நல்ல மனிதனை அவமானப்படுத்தும் இந்த தொழில் இனி எனக்கு வேண்டாம் சார். தன்னிடமிருந்த பத்து பணப்பையும் அருகில் உள்ள கோயில் உண்டியலில் போட்டுவிட்டு நகர்ந்து சென்றார். ஆனால் அந்த எழுத்தாளர் உறைந்து நின்றார். இன்று நம்ம பார்க்க போகும் தேவ வார்த்தை யோசுவா மூணு ஐந்து. உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான் அப்படின்னு இருக்கு. தேவன் அற்புதம் செய்யணும்னா நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்வது அவசியம் அப்படின்றது புரியுது இல்லையா? அது மட்டும் இல்ல, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்தொன்பதுல ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் ஆனவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்பட்டதுமான கனத்திற்குரிய பாத்திரனாய் இருப்பான் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்தை படிக்கும்போது ரகாப் சம்பவம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது இல்லையா? ரகாப் வேசியாக தன் வாழ்க்கையை தொடங்கி இருந்தாலும் இறுதியில் கனம் பெற்றதை நம்ம பார்க்கிறோம். நாம் எப்படிப்பட்ட பாத்திரமாக இருக்கிறோம்? மரமும் மண்ணுமான பாத்திரமா இருக்கமா, இல்ல பொண்ணும் வெள்ளியுமான பாத்திரமா இருக்கமா? நம் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் ரகாப் வாழ்க்கை மாதிரி தொடங்கி இருந்தாலும் அவள் தேவனிடத்தில் வைத்த விசுவாசம் அவளை மட்டுமல்ல அவ குடும்பத்தையே காப்பாற்றியது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரித்தாள். தேவனிடத்தில் கனம் பெற்றாள். அவளுடைய பேரன் போவாஸ் இயேசு கிறிஸ்துவே அவளுடைய சந்ததியில தான் பிறந்தார்ன்றதை நம்ம பார்க்கிறோம். எத்தனை கனம், எத்தனை மகிமை!
இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, மத்தேயு ஐந்து எட்டுல சொல்லியிருக்க மாதிரி இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்றது புரியுது. அப்போதான் தேவன் நமக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை நம்மால சுதந்திரித்து கொள்ள முடியும் அப்படின்றதும் புரியுது. அதற்கு நம்ம என்ன செய்யணும்? நாம் பரிசுத்தமாக வாழ்வதில் கவனம் செலுத்தணும் அப்படின்றது புரியுது. யாரும் பார்க்காத பொழுதும் சரியானதை செய்ய முயற்சிக்கணும் அப்படின்றது புரியுது. நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அன்பாக நடந்து கொள்ளணும் அப்படின்றது புரியுது. கோபமான சூழலிலும் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது புரியுது. சமரசம் செய்பவர்களிடமிருந்து, புறம் பேசுபவர்களிடமிருந்து, பொய் பேசுபவர்களிடமிருந்து நம்மை விலக்கி காத்து கொள்ளணும் அப்படின்றது புரியுது. தனித்தன்மையுடன் செயல்படணும் அப்படின்றது புரியுது. நம்ம எப்படி இருக்கோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a